அரங்கரும் அடியேனும். ஓம் அகதிஷாய் நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் நாணுடைமை. ஊனை குறித்த உயிரெல்லாம் நான் என்னும் நன்மை குறித்தது சால்பு. எல்லா உயிர்களும் உலக இன்பங்களை அடைவதற்கு உடலை பற்றி நினைக்கின்றன. அதுபோல எல்லா குணங்களும் நிறைய பெற்ற சால்பு என்னும் பண்பானது நாணம் என்னும் சிறப்பு குணத்தை பற்றி நிற்கின்றது. உயிரும் உடலும் எப்படி ஒன்றுக்கொன்று தொடர்புடையதோ அதுபோலவே சான்றாண்மையும் நாணமும் ஒன்றுக்கொன்று தொடர்புடையது என்ற ஆறுமுக பெருமானே. ஒருவர் சான்றாண்மை பெற நாணம் அவசியம். அதேபோல் இந்த நாணம் மட்டும் இருந்து நல்ல காரியங்களை செய்யாதிருந்தால் அதுவும் மேன்மை தராது. ஒரு வகையில் நல்லனவற்றையும் செய்யாது இருந்தாலும் நாணம் நம்மை நாண செய்யும். நாணம் என்பது நன்மை என்று கூறுகின்றார் திருவள்ளுவர். ஏனெனில் நாணம் நமக்கு நற்பயனை தருகிறது, மேம்பட செய்கிறது, நன்னெறிப்படுத்துகின்றது. உலகத்தில் இரண்டு வகை வாழ்க்கையை பார்க்கின்றோம். மனதை மட்டும் நிறைத்து கொண்டு வயிற்றை நிறைத்து கொள்ள வழி தெரியாதவர்கள் ஒரு பக்கம், வயிற்றை நிறைத்து கொள்ள வேண்டிய வசதி இருந்தும் மனதை நிறைத்து கொள்ள வழி தெரியாதவர்கள் ஒரு பக்கம். ஒரு மனிதன் ஏழையாக மட்டும் இருக்கலாம் அல்லது அறிவாளியாக மட்டும் இருக்கலாம். ஆனால் அறிவாளியாகவும் ஏழையாகவும் சேர்த்து இருப்பதை போல் வேதனை வேறொன்றும் இல்லை என்று உணர்ந்தவர்கள் ஞானிகள். வயிற்றுக்காக நாலு பேரிடம் ஏதாவது கேட்டு வசதிகளை பெறு என்று ஏழ்மை தூண்டும். கேட்பதும் கை நீட்டி பெறுவதும் கேவலம் என்று அறிவும் நாணமும் தடுக்கும். முருகா, நீ என்னை ஏழையாக மட்டும் படைத்திருக்கலாம் அல்லது அறிவாளியாக மட்டும் படைத்திருக்கலாம். ஏழை என்பதை ஞானிகள் குணக்கேடுகளாகவும் கருதுகின்றார்கள். அறிவாளியாகவும் ஏழையாகவும் சேர்த்து படைத்து இப்படி ஏன் வதைக்கின்றாய் என ஒருவனது மனம் நாணத்தால் தவிக்க வேண்டும். இத்தகையோரது தவிப்பை உணர்ந்தவர் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள். தன்னிடம் சேர்ந்த பொருள் அனைத்தும் பிற உயிர்களின் பசியை ஆற்றுவதற்காகவே பயன்படுத்திய உத்தம ஞானி. தனது தவத்தால் சேர்ந்த அறிவை உபதேசமாக வழங்கிய ஞானத்தின் தந்தை. குருநாளில் குருவின் பெருமையை புகழை தியானிப்பதும் திருவடியை போற்றுவதும் நமது கடமையாகும். குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.